வணக்கம் எல்லோருக்கும் என் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். அமரகவி சித்தேஸ்வரன் சித்த யோக ஆய்வு மையத்தின் மூலமாக பாபுஜி என்ற நான் உங்களுக்கு சில ப கருத்துக்களையும் ஆன்மீக விஷயங்களை சொல்லவே இந்த பதிவின் மூலியமாக தெரிவித்துக் கொள்கிறேன். நானே ஆன்மா, எனக்கே ஜீவ உடல், கர்ம வினையின் செயலே என் செயல். ஆன்மா ஒரு ஜீவன் அமைப்பே ஆன்மா. முதலாக உயிர் பரம்பொருளை சார்ந்தது. உயிர் மூன்று குணம் கொண்டது. சத்வகுணம், ரஜோகுணம், தமசு குணம். வாதம், பித்தம், கபம் உருவாக்கக்கூடியது. உயிரின் செயல் உடலில் ஐம்புலன்களின் இயக்க உயிர். உடல் நமக்கு நான்கு: ஸ்தூல உடல், சூட்சும உடல், காரண உடல், மகா காரண உடல். உடலின் குற்றம் கண்மம், மாயை, மலம் இதை சார்ந்தே உள்ளது. ஸ்தூல உடல் சப்த தாதுக்களை கொண்டது. சூட்சும உடல் ஆன்மா. காரண உடல் பரமாத்மாவின் பரம புருஷோத்தமான என்கின்ற தேவ உடல். மகா காரணம் உடல் உயிர் பிரியும் போது எடுத்து செல்லப்படும் உடல். உடல் தத்துவம் நான்கு: பஞ்சபூதங்கள் ஐந்து, பஞ்ச தன்மாத்திரைகள் ஐந்து, பஞ்ச இந்திரியங்கள் ஐந்து, ஞான இந்திரியங்கள் ஐந்து, மனம், புத்தி, அகங்காரம், குணசரீரம் ஆக மொத்தம் இருபத்தி நாலு உடல் தத்துவங்களை கொண்டது. அதே போல் ஆன்மா தத்துவம் ஏழு, ஸ்ரீ வித்யா தத்துவம் ஐந்து. உடலின் முப்பத்தி ஆறு தத்துவங்கள் இதுவே. இதை கடந்தால்தான் இறைவனை உணரக்கூடிய வழிமுறை கிடைக்கும். சூல உடல் ஏழு, சப்தத்தாதுகள் ஏழு, சுரங்கள் ஏழு, நிறங்கள் ஏழு. இவைகளை இயக்கக்கூடியது உடல், ஸ்தூல உடல். வாதம், பித்தம், கபம் இவற்றை இயக்கக்கூடியது உடலின் அமைப்பு. உடலில் ஐந்து புலன்களே உடலின் செயலை இயக்குகிறது. ஆன்மா உடலை இயக்குகிறது. சுவாச நிலையின் மூன்று ஒன்று பூரகம், கும்பகம், ரேசகம். ஐந்து அக்னிகளின் மூலம் ஐந்து அக்னிகள் உருவாகிறது. மூலாக்னி, ஜாட்ராக்னி, காயக்னி, காமக்னி, காலக்னி. அதேபோல் பத்து தச வாயுகள் பிராணன், அபானன், வியானன், சமானன், நாகன், கூர்மன், வேததத்தன், கிரிகரன், தனஞ்செழியன். ஆன்மாவின் இயக்கங்களே எண்ணங்களே ஆகும். ஆன்மா இயக்கம் கோஷங்கள் ஐந்து: பிராணமய கோஷம், அன்னமய கோஷம், மனோன்மயன் கோஷம், ஆனந்தமய கோஷம், விஞ்ஞானமய கோஷம். இவைகளே ஆறா ஆகும். ஆன்மாவின் மேல்நிலையை அடையக்கூடிய வழிமுறை பூதாகாசம், பிரணவாகாசம், சித்தாகாசம், பரமகாசம், அறிவுகாசம். எண்ணம், மூச்சு, பேச்சு இவைகளை ஒன்று இணைத்தால்தான் உடலும் ஆன்மாவும் இணைதல். இவைகளே இறைவனை காணும் வழிமுறை ஆகும்.